Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். மணிவாசகரும் திருவாசகமும் என்ற சென்ற பதிவின் தொடர்ச்சியை இன்றைய பதிவில் காண்போம். நம் ஈசன் தில்லைவாழ் அந்தணர்கள் கனவில் தோன்றி மாணிக்க வாசகனை அழைத்து வந்து இப்புத்தகுருவுடன் வாதிட செய்க என்று கூறியதற்கிணங்க மணிவாசகர் அழைத்து வரப்பட்டார். அவர் தில்லை ஆனந்த கூத்தனை வணங்கி அவன் அருள் பெற்று புத்தமத குரு இருந்த மண்டபத்தை அடைந்தார். தீயவர்களை காண்பது தீதென்றெண்ணிய மணிவாசக பெருமான் அவர்களுக்கெதிரே ஒரு திரையிடச் செய்து தான் திரையின் மறுபக்கத்தில் அமர்ந்தார். சோழ மன்னனும் மறையோரும் புலவர்களும் அவ்வவையில் கூடியிருந்தனர். சோழ மன்னன் மணிவாசகரை பணிந்து புத்தர்களை வாதத்தில் வென்று நம் சைவ சமயத்தை நிலைபெற செய்வது தங்கள் கடமை, அதன் பின் புத்தர்களை முறை செய்வது என் கடமை என்று வேண்டிக் கொண்டான். பின்னர் மணிவாசகர் புத்தகுருவை நோக்கி வந்த காரியம் என்ன என்று வாதத்தை தொடங்கினார். வாதம் தொடர்ந்து நடைபெற்றது. மணிவாசகர் எத்தனை உண்மைகளை எடுத்துரைத்தாலும் அவை யாவும் புத்தகுருவின் செவிகளுக்கு எட்டவில்லை. மணிவாசகர் கூறிய வாதத்தை மறுக்கும் வழியின்றி சிவனிந்தை செய்யத் தொடங்கினான். அதனை கண்ட மணிவாசகர் கலைமகளை வேண்டி, சிவனிந்தை செய்பவன் நாவில் நீ இருத்தல் பொருந்துமோ? இவர்கள் நாவை விட்டு அகல்வாயாக, இது ஈசன் ஆணை என்று கூறினார். அக்கணமே புத்தகுருவும் அவருடன் வந்தவர்களும் ஊமைகளாயினர். இந்நிகழ்வைக் கண்டு வியப்புற்ற ஈழ மன்னன் மணிவாசகரிடம், அடிகளே, என் மகள் பிறவி முதல் ஊமையாக இருக்கின்றாள். சிவனிந்தை செய்த புத்தர்களை ஊமைகளாக்கிய தாங்கள் என் ஊமை மகளை பேசும்படி செய்தால் நான் தங்களுக்கு அடிமையாவேன் என்று கூறினான். மணிவாசகரும் அதற்கிசைந்து அப்பெண்ணை அரசவைக்கு அழைத்து அமர்த்தி, மகளே, இப்புத்தகுருவின் வினாக்களுக்கு விடை கூறு என்று கூறினார். அப்பெண்ணும் அவையோர் அனைவரும் வியந்து மகிழும்படி புத்தகுருவின் வினாக்களை மணிவாசக பெருமான் தாமே அப்பெண்ணிடம் கேட்க அப்பெண் அதற்கு விடையளித்தாள். அந்த வினா விடைகள் தாம் திருவாசக நூலில் திருச்சாழல் என்ற திருப்பதிகமாக அமைந்துள்ளது. நிகழ்ந்தவற்றையெல்லாம் கண்ட ஈழ மன்னன் மனம் மகிழ்ந்து மணிவாசகரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி சைவம் சார்ந்தான். அவையோர் அனைவரும் மாணிக்க வாசக பெருமானை போற்றி துதித்தார்கள். ஈழ மன்னன் திருநீரும் கண்டிகையும் பூண்டு அடிகளை பணிந்து புத்தகுருவும் மற்றவர்களும் மீண்டும் பேசும் திறம் பெற அருள் செய்யுமாறு வேண்டினான். மணிவாசகர் அவர்கள் மீது திருவருட்பார்வையை செலுத்தினார். அவ்வளவில் அனைவரும் ஊமை நீங்கி பேசும் திறம் பெற்று மணிவாசகரை வணங்கி தாங்கள் செய்த குற்றத்தை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டனர்.
புத்தகுருவும் அவரை சூழ வந்த அனைவரும் சைவர்களாக மாறினர். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் எப்போதும் மற்றவர் மனம் குளிரும்படி பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் நம் நாக்கை எப்போதும் குளிர்ச்சியாக இருக்கும்படி அமைத்துள்ளார். நல்லதையே பேச நாமகள் நமக்கு துணை புரிவாள். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில்.